வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 12 ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. காலை ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு எல்லையோரம் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி சற்று தெற்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. அரபிக்கடல் நோக்கி நகர்வதற்கு சற்று தெற்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஏற்கனவே குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள அரபிக்கடல், குமரிக்கடலிலும் கேரளாவை ஒட்டிய அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தீவிரமடைந்திருக்கு. ஆக இந்த இருவேறு காற்று சுழற்சி காரணமாக இன்றைக்கு மழை எங்கே தொடங்கும்னு சொன்னோன்னா கன்னியாகுமரியில் முதல்ல தொடங்கும்னு சொன்னோம். தொடங்கிவிட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு, களியக்காவிளை, குழித்துறை, மார்த்தாண்டம், அப்படியே பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, திற்பரப்பு மற்றும் குலசேகரம், மாத்தூர் இந்த பகுதியிலெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் அது அப்படியே கேரள எல்லையோரம் வழியாக திருநெல்வேலி மாவட்டம், தமிழ்நாடு கேரள எல்லையோர திருநெல்வேலி மாவட்ட பகுதிக்கு பெய்யப்போகிறது. அதனைத் தொடர்ந்து மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு படிப்படியாக அந்த மழைப்பொழிவு திருநெல்வேலி மாநகரம் வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும். திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி முழுவதுமே பரவலாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இன்றைய மழை. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதுமே மழை தொடங்கிறோம். அதே போல் டெல்டா மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கம். முதல் மழை நன்னிலம் அருகே உருவாக வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. நன்னிலம், திருவாரூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய நன்னிலம் அருகே உருவாக வாய்ப்பு இருக்கு. பூந்தோட்டத்திற்கும் நாச்சியார் கோவிலுக்கும் இடைப்பட்ட பகுதிக்கும் தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே பரவி பரவி ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அப்படியே செயலிழந்து செயலிழந்து, அதாவது இங்கே இருக்கக்கூடிய வெப்பம் அப்படியே லேசாகி மேலிடும், அப்படியே கடற்காற்றை கிடைத்து ஆங்காங்கே பெய்து விட்டு அப்படியே செயலிழந்துடும். இது எதுவும் பெரிதாக பரவாது. இப்படித்தான் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை உருவாகும். இன்னொரு இடம் உருவாக வாய்ப்பு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை இடைப்பட்ட பகுதியிலையும் உருவாக வாய்ப்பு இருக்குது அடுத்த மழை. அப்புறம் அதுபோல் திருச்சிராப்பள்ளி சுற்றுவட்டாரம், புதுக்கோட்டை மாவட்ட சுற்றுவட்டாரத்தில் ஆங்காங்கே உருவாகும் இன்றைக்கு மாலை. இந்த மழை 6 மணி வரைக்கும் ஆங்காங்கே வாய்ப்பு இருக்குது. ஆனால் பரவலாக பெரிய அளவில் பெய்யாது.
6 மணி வரை டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் 7 மணி வரை தொடர்ந்தால் கூட பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. அப்படியே அது செயலிழந்துடும். மீண்டும் நள்ளிரவு மழை. ஏன்னா கடற்காற்று உள்ளே வரும். காற்று சுழற்சி இன்னும் தெற்கு நோக்கி நகருகிற காரணத்தினாலே டெல்டாவிற்கு கிழக்கு புறமாக அந்த வளிமண்டல சுழற்சி வளிமண்டலத்தில் நீடிக்கும் என்பதனால மழை தரக்கூடிய அமைப்பு மீண்டும் இரவிலே கொடுக்கும். சரி, வேற எங்கெங்கெல்லாம் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்று பார்ப்போம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி மற்றும் மதுரை மாவட்டங்களுக்கும். அதனைத் தொடர்ந்து இப்ப பாத்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாயில கடும் அனல் எங்கிருந்து வருது பாருங்க. காற்று தமிழ்நாட்டில் 2 காற்று சுழற்சி, மும்பையிலிருந்து கடல்ல இறங்கி லட்சத்தீவு போய் கன்னியாகுமரி வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில நாலு மூக்கு ஊத்து, அதாவது பேச்சு பாறைகிட்ட ஏறுது. அந்த காற்றும் அதே போல அரபிக்கடல் காற்றும், அதாவது லட்சத்தீவை சுற்றி கொண்டு மீண்டும் குமரி முனையில அந்த காற்று ஏறுது. அந்த குமரி முனையில ஏறக்கூடிய காற்றும் வட கிழக்கிலிருந்து, அதாவது வடகடலோர மாவட்டங்களில் நுழைவது மேற்கு தொடர்ச்சி மலையில மோதுவதன் காரணமா வெப்ப நீராவியும் தெற்கிலிருந்து நுழையக்கூடிய இந்த குளிர்விக்கும் காற்றும் மழைப்பொழிவை ஏற்படுத்துது. இப்போ பாலக்காட்டு கணவாயில பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கு இந்த நேரத்தில் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, ஏன் இதை விட கூடுதலாக பாலக்காட்டிலே 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் கொளுத்துது. 100 டிகிரி பாலக்காடு தென்னிந்தியாவிலேயே அதிகமான வெப்பமான பகுதியாக இப்போ பாலக்காடு தென்படுகிறது. காரணம் என்னன்னா சென்னையில் நுழையக்கூடிய காற்று பாலக்காட்டுக்குள்ள போகுது. ஏன்னா இது வந்து வடகிழக்கு தென்மேற்கு பருவக்காற்று தானே சார். தென்மேற்கு பருவக்காற்று வராம என்ன சார் அங்கிருந்து வருகிறதுனா காற்று சுழற்சி அப்படித்தான் செயல்படுத்தும். ஒரு சிஸ்டம் இருந்தா தென்மேற்கிலிருந்து காற்று வராது. சிஸ்டமோட சுழற்சியிலிருந்து ஆன்டி கிளாக் வாய்ஸ்ல சுத்தி சென்னையில் நுழைஞ்சு எங்க வருது? சென்னை, தெற்காந்திரா, வட தமிழ்நாடு நுழைவது பாலக்காட்டில் நுழைந்து, அதாவது ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டம் வழியாக பாலக்காடு வழியாக கடலுக்குள்ள இறங்கியது. அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலையில போய் குளிர்விக்குது. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில போய் மோதுது. அப்ப தமிழ்நாட்டில் வங்கக்கடலோரத்திலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பமடைந்த நீராவி மேற்கு தொடர்ச்சி மலையில மோதிதான் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுது. மேற்கு தொடர்ச்சி மலையில, மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு பகுதிக்கும் உண்டு, கிழக்கு பகுதிக்கும் உண்டு, உச்சிக்கும் உண்டு. ஆக கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல், கொடைக்கானல் மலைப்பகுதி உட்பட, அதே போல தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கு இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மற்றும் மதுரை, தூத்துக்குடி, மதுரை மற்றும் விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தின் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு ஈரோடு மற்றும் கரூர், திருச்சி, திண்டுக்கல் மாவட்டத்தின் உள்பகுதிகளெல்லாம் பொழிந்து அப்படியே டெல்டா மாவட்டங்களை ஒதுக்கிவிட்டு, இப்போ பெய்கிற மழை 5 மணி 6 மணி வரைக்கும் தான் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கிட்டு இருக்கோம் டெல்டாவில். அதற்கு பிறகு விலகி போய்விடும், தெளிவாக இருக்கும், நட்சத்திரத்தையெல்லாம் காணலாம் இரவிலே. ஆனால் மீண்டும் ஏன் நட்சத்திரத்தை காணலாம்னா காற்று சுழற்சி தெற்கு நோக்கி நகரப்போகுது. அப்புறம் இன்னும் தெற்கு நோக்கி நகரப்போகுதும் போது தான் கிழக்கு காற்று உள்ளே நுழையும். அப்போது நள்ளிரவிலே டெல்டாவிற்கு மீண்டும் மழை உண்டு. அதற்கு முன் வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பொழிவை வழக்கம் போல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு நள்ளிரவிலே ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்களுக்கு, உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். திருச்சி, திண்டுக்கல் மற்றும் கரூர் ஒட்டுமொத்த கிழக்கு மாவட்டங்கள் எல்லாமே நள்ளிரவிலே மழைப்பொழிவை கொடுக்கும், டெல்டாவிற்கும் உண்டு. ஆக இன்றைக்கு நள்ளிரவிலே கடலோர மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் வேதாரண்யம் உட்பட புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், ராமநாதபுர கடலோரம், டெல்டாவின் கடலோரம் எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், உள்ளேயும் கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு அதிகாலை வரை உள் மாவட்டங்களில் நீடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு காற்று சுழற்சி, இருவேறு காற்றுகள் இணைவு நகரும் பொழுது இடம் மாறிட்டே இருக்கும். தமிழ்நாட்டின் கடலோரம் இருப்பது தெற்கு நோக்கி நகரும், அரபிக்கடலில் இருப்பது வடக்கு நோக்கி நகரும். அப்படியே ஜிக்ஜாக் அப்படியே எல்லாத்தையும் காற்றை மாற்றி மாற்றி இணைத்துக் கொண்டு எல்லா மாவட்டங்களுக்கும் நள்ளிரவிலே அதிகாலையில் மழைப்பொழிவு கொடுக்கும். அடுத்தபடியாக நாளை திங்கட்கிழமை 13ஆம் தேதி மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு தான். நாளை திங்கட்கிழமை 13ஆம் தேதி மேலும் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவை கொடுக்கும். பெய்த இடத்திலும் பெய்யும், பெய்யாத இடங்களுக்கும் பெய்யும். அதை முதல்ல நினைவு வச்சுங்க. தென் மாவட்டங்களுக்கு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு, குறிப்பாக இந்த உடுமலைப்பேட்டை இந்த பகுதிக்கெல்லாம் ஒதுக்கி இன்றைக்கு பெய்கிற மழை ஒருவேளை ஒதுக்கினால், இப்போ பார்ப்பீங்க இன்னைக்கு சாயந்தரம் பெய்யலேன்னு சொல்லி கால் பண்ணுவோமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. அவர்களுக்கு சொல்லக்கூடிய இதே வார்த்தை தான், கால் பண்ணாதீங்க, பொறுத்துருங்க, 13ஆம் தேதி தான் உறுதின்னு சொல்லியிருக்கிறோம். 12 ஏற்கனவே உறுதி சொன்னோம், இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு ஒதுக்கி இருந்தால் நாளை உறுதி. காற்று பகுதி, கணவாய் பகுதி எல்லாமே ஒதுக்கி இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் நாளை, பெய்த பகுதிகளுக்கும் நாளை உறுதி. நாளை மாலை இரவு கனமழை பொழிவு உள் மாவட்டங்களுக்கும் உண்டு. இதில் நிறைய இடங்கள் சேலம், ஈரோடு இதெல்லாம் நாளை கனமழை காத்திருக்கிறது. திண்டுக்கல்லாம் நாளை கனமழை காத்திருக்கு. டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு நாளை. இப்படியே தினசரி மழை தான். நான் இப்படியே சொல்லிகிட்டே இருக்கணுமா? தேதியை சொல்லி தேதியை சொல்லி சொல்லிகிட்டே இருக்கணுமா? இல்லை, சொல்ல தேவையில்லை, நீங்களே புரிஞ்சுப்பீங்க. தினம் மழை உண்டு, தினம் மழை உண்டு. எப்போ வரைக்கும் மழை? தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் வரைக்கும் இந்த காற்று சுழற்சியாலையும், வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு கிழக்கு காற்று வரக்கூடிய 17ஆம் தேதி தொடங்குகிறது. 16, 17 கிழக்கு காற்று, அதனால மழையும், சாரல் மழை, விட்டு விட்டு மழை எல்லா மாவட்டங்களும் மேற்க போய் குவிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் மோதி அங்கே கொடுக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சியிலிருந்து நீலகிரிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அதிகாலையில் கடலோரம் கொடுக்கும், மீண்டும் நள்ளிரவுலையும் கொடுக்கும், வந்து மாலை இரவுலையும் கொடுக்கும். ஆங்காங்கே மழை இருந்துகிட்டே இருக்கும். ஆகவே 17 கிழக்கு காற்று வந்துடும். 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும். 18 19 வடகிழக்கு பருவமழை, அவ்வளோதான். அப்புறம் அதிலேருந்து தீபாவளிக்கு மழை தான். ஆனால் தொடர்ச்சியாக இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிற மழை இல்லை, இடையூறு கொடுக்கும் மழை. தீபாவளி முடிந்ததும் தான் தீவிரமடையுது. ஏன் தீபாவளிக்கு அதுக்காக குறைவுன்னு சொல்லலை, மழை இருந்துகிட்டே இருக்கும், லேசாக மிதமாக இருந்துகிட்டே இருக்கும். தீபாவளி முடிந்த பிறகு மழை இருந்துகிட்டே தான் இருக்கும். தீவிர மழை என்பது 24ஆம் தேதி 25ஆம் தேதி தீவிர நிகழ்வு வடகடலோரத்தை ஒட்டி வருகிறது. இலங்கையை ஒட்டி வடகடலோரத்துக்கு ஒட்டி வந்து அப்படியே அரபிக்கடல் நோக்கி வடகடலோரம் வழியாக தெற்காந்திர வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால 25ஆம் தேதி 24 25 26 மாத இறுதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இது எல்லாம் சுருக்கம்தான், நீங்களே புரிஞ்சுக்கணும், எளிமையான வார்த்தை. மழைப்பொழிவு பொழியும் நேரம்தான் மாறுபடும், ஆனால் தினசரி மழைப்பொழிவு உண்டு. 16ஆம் தேதி வரைக்கும் காலையில் மழை இருக்காது, மதியத்துக்கு மேலே மழை வரும். 16க்கு மேலே 17லிருந்து எந்த நேரமும் மழை வரலாம், ஏன்னா கிழக்கு காற்று வந்துடும். 18 19 வடகிழக்கு காற்று வந்துடும், வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும். மழை தான். வேணா காலையில் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும், நள்ளிரவு அதிகாலையில் நல்ல மழை இருக்கும், காலையில் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும், மீண்டும் மதியத்திலேருந்து தீவிரமாகும், மாலை இரவில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இது பருவமழை. ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் நீண்ட கால அறிக்கையில், அக்டோபரில் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. தெற்கே மேற்கே இதுவரை பெய்யாத இடங்கள்லாம் பெய்யவில்லையே என்று ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் பத்தலேன்னு சொல்கிறீங்க, பெய்யலையேன்னு சொல்கிறீங்க, அதிகம் பெய்ய போகுது என்பதை நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்படி இன்றைக்கே அணைகளெல்லாம் நிரம்பியிருக்கு. சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணீர் உபரி நீர் கடலூர் நோக்கி பந்தோடிட்டு இருக்கு. ஆகவே இப்போவே அணைகள்லாம் நிரம்பியிருக்கு, ஏரியெல்லாம் நிரம்பியிருக்கு. வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் அக்டோபர், அக்டோபரை விட நவம்பர், நவம்பரை விட டிசம்பர், ஜனவரி இறுதி வரை மழை இருக்குது. இதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். மீண்டும் ஒரு முறை, இன்றைக்கு தென் மாவட்டங்களில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நீலகிரி வரைக்கும் வந்து பொழியும், மேற்கு மாவட்டங்கள்லையும் பொழியும். டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவை கொடுக்கும். பிறகு உள் மாவட்டங்களில் டெல்டாவிற்கு ஒதுக்கி ஓய்ந்த பிறகு 6 மணிக்கு மேலே ஓய்ந்த பிறகு உள் மாவட்டங்களில் பொய்ந்து வடகடலோரம் வரைக்கும் போயிட்டு மீண்டும் கடலோரத்திற்கு நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா உட்பட நள்ளிரவு அதிகாலை மழை இருக்குது. அனைத்து மாவட்டங்களுக்கும் நள்ளிரவில் அதிகாலையில் ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்குது. 16 வரை பெய்யும் மழை ஒதுக்கி ஒதுக்கி, 17லிருந்து பெய்யும் மழை ஒதுக்காது. ஒரு இடத்துல மழை பெஞ்சுன்னா அப்படியே போயிட்டே இருக்கும், பாசிங்களோட அடுத்தடுத்த ஊரை போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மழை, வேகமாக ஓடக்கூடிய மேகம். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.